Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குதிரைவாலி அரிசியில் செஞ்ச ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. அதே மாதிரி இந்த தோசை பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பு வேணாலும் வீட்டில் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக ரெண்டு கப்பு ஃபுல்லாக அந்த மாதிரி குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் எடுத்தீங்களோ அதே கப்பில் பாதி அளவு இந்த மாதிரி கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கருப்பு உ உடச்ச உளுந்து கிடைக்கும் இல்லையா, அது எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம், சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி கழுவி நல்லா சுத்தம் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவிக்கோங்க. அடுத்து இப்போ இதை ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு இந்த பாத்திரத்துக்கு முக்கால் பாத்திரம் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சு இதை ஊற வச்சுக்கோங்க. அடுத்து இது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊறட்டு. நீங்கள் இதை மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கு இதை வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து கிரைண்டரில் வந்து கிரைண்டர்லேயோ இல்லைன்னா மிக்சிலையோ நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் தண்ணி வந்து நம்ம இதுக்கு ஊற வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம இட்லி தோசை அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைஞ்சாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து இது கூடவே நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு இது கூட தான் போடணும் அப்படின்னு இல்லை, நம்ம நார்மலாகவே மாவை வெளியே எடுத்து வச்சுட்டு அது கூடவே உப்பு கலந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், மாவு இப்போ எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு எட்டு மணி நேரம் கழித்து மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. ரொம்பவே சூப்பராக நல்லாவே புளிச்சு நல்லாவே மாவு வந்து பொங்கி வந்திருக்குது.
உங்களுக்கு இந்த மாவு கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க தோசை சுடக்கூடிய பக்குவத்துக்கு. எனக்கு இந்த பக்குவம் கரெக்டாக இருக்குது தோசை ஊற்றுறதுக்கு. இந்த மாதிரி எல்லா ஓரத்தில் உள்ள மாவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ மாவு சூப்பராக தோசை ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே நம்ம வந்து அரிசி, உளுந்து, உருட்டு உளுந்துலாம் சேர்த்து நம்ம வந்து தோசை செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து குதிரைவாலி அரிசியில் அதே மாதிரி கருப்பு உளுந்து சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் தோசை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றலாம், எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடான பிறகு நீங்கள் வந்து இந்த மாதிரி தோசை மாவு ஊற்றிட்டு நார்மலாக நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க தோசைக்கு மேலே. இப்போ தோசை கொஞ்சம் வெந்த உடனே மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த தோசை அப்படின்னு சொல்லிட்டுனே. நான் இன்னொரு தோசை கூட ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது தோசைக்கு அப்படின்னு. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.